இப்போ ராட்சசன் படத்துலேயே நம்ம சைக்கோ ஏன் சைக்கோவா மாறினாங்கிறது அவ்வளோ டீடைலிங் காமிச்சிருப்போம் ஆக்சுவலாக நீங்கள் விட இன்னும் பத்து நிமிஷம் ஃபுட்டேஜ் எங்கிட்ட இருக்குது ராட்சசன்லேயே அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி ரொம்ப நியாயப்படுத்திட்டா அவன் பண்ணது ரைட் ஆகிடும் அதனால அது வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணி அந்த டென் மினிட்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு நான் ராம் கிட்டே மூணு மாதம் பேசியிருக்கேன் ஃபோனில் இப்போ அந்த டிசிஷன் ரைட்டா தானே போச்சு த்ரீ மந்த்ஸ் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது நான் எல்லாம் இருக்கும்போது டெய்லி ஒரு ஃபோன் எடுப்பேன் அந்த பத்து நிமிஷம் மட்டும் பாத்துக்கோங்க பத்து ஆடியன்ஸ்க்கு மைண்ட் நிறைய இடம் அது கரெக்டா இருக்குமான்னு எனக்கு தெரியல பண்றது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஷயம் வந்து ரொம்ப ரைட்டா இருந்தது நேமா பார்த்தா இப்ப நீங்க எல்லாரும் உட்காந்துருக்கீங்க நீங்களும் தேங்க்லஸ் தான் இருக்கீங்க அதை அப்ரிஷியேட் பண்றாங்களா யாராவது எனக்கு தெரிஞ்சு இல்லை அவ்வளவுதான் நான் சொல்ல சொல்ல வந்த ஆசையே எனக்கு இல்ல இல்ல ஸோ அதை தான் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் ஏன்னா நிறைய தேங்க்லஸ் ஜாப் இந்த சொசைட்டில இருக்கு அந்த அந்த விஷயத்த அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சேன் ஸோ அப்போ அந்த கேரக்டர் சொல்ற விஷயம் வந்து ரைட்டாக தானே இருக்கு அப்போ இது நியாயப்படுத்தலாமா நியாயப்படுத்த வேணாமாங்கிற ஒரு டிஸ்கஷன் தான் எங்களுக்குள்ள போச்சு அப்போ இல்லை இது நியாயம் ஓரளவுக்கு நியாயப்படுத்தினாதான் இது கரெக்டாக இருக்கும் இல்லை அப்படின்னா இது ராங் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பயம் தான் அது நாங்கள் படம் போட்டு காமிக்காமலாம் இல்லை நான் நிறைய பேர் படம் போட்டு காமிச்சேன் யாருமே அந்த விஷயத்த பத்தி என்கிட்ட சொல்ல அது வந்து ரிலீஸ்க்கு அப்புறமா தான் அது வந்து வெளிப்படையாக வந்தது சோ இதுதான் எங்களோட தாட் அண்ட் இப்போ நான் இப்பவுமே சொல்லுவேன் சினிமா கலெக்டிவ் டிசிஷன் நீங்கள் நீங்க நான் தலையிட்டேன் அதனால மாறிச்சோ அப்ப ராட்சசங்க பேசினேன் பத்து நிமிஷம் இப்போ சில விஷயங்கள் ரைட்டா போகும் சில விஷயங்கள் ராங்கா போகும் அதை நம்ம கையில இல்லை இது ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான் பட் அது உடனே புரிச்சுக்கிட்டு அது ஏன்னா எங்க ஆல்ரெடி இருந்தது எங்களுக்கு இப்போ நாங்கள் மாத்துறது ஒண்ணுமே கிடையாது அஞ்சு நிமிஷம் விஷயத்துல நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் குறைச்சிருக்கோம் எக்ஸாக்ட்லி சாரி த்ரீ த்ரீ அதோட இம்பேக்ட் உங்களுக்கு வேறையாக நான் என்ன சொல்லுவேன்னா ஐ என்ன சொல்லணுன்னு ஆசைப்பட்டோமோ அது இருக்குது தேங்க்லஸ் ஜாப் சிலது இருக்குது நம்ம யார் சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு விதத்தை மட்டும் இதுதான் நான் இந்த மாதிரி நான் சொன்னேன் சார் தலையிடுறதுங்கிறது நீங்க அது அப்படி பார்க்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ தலையிடல அப்படின்னா நிறைய சினிமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எல்லா சினிமா எட்டாவது நான் தலையிடாத உங்களுக்கு அப்படி கிடையாது நான் வந்து சினிமாவை வந்து பொறுப்பு எடுத்துக்கணும்னு நினைப்பேன் ஒரு ஹீரோவா அது ஏன் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லை நான் எங்க பண்றேனோ அங்க நான் வந்து என்னோட பொறுப்பும் சேர்த்து இதுல இருக்குங்கிறத நான் நம்புவேன் ஏன்னா தியேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வரும்போது வெறும் டேரக்டர்காகவே வரல ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் திட்டுறாங்க முகத்தை பார்த்து திட்டுறேன் இது கூட எனக்கு தெரியல கரெக்டா செலக்ட் பண்ண தெரியல ஃபர்ஸ்ட் ஹீரோ தான் திட்டு வாங்குறேன் இப்போ ஹீரோ ஃபஸ்ட் திட்டு வாங்குறாங்கன்னா என் பொறுப்பு இருக்குல்ல இப்போ அப்போ என் பொறுப்பா வந்து நான் உள்ள போறேன் இன்னொன்னு எந்த ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி எந்த டேரக்டர் இருந்தாலும் சரி நான் வந்து போய் கண்டிப்பா பேசுவேன் சார் என்னோட கருத்தை நான் கண்டிப்பா பேசுவேன் அதனால தான் சரி என்னோட மேக்ஸிமம் படம் இப்பவும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கு ஏன்னா நான் பேசாம இருந்தேன்னா அது ஒரு டைரக்ஷன் மாறிடும் நான் சொல்ற படத்தோட அந்த அவுட் புட் மாறும் நான் நிறைய இடங்கள்ல பேசுறதுனால என்னோட அவுட்புட் கொஞ்சம் பெட்டரா வருது சார் அண்ட் தான் நான் பெரிய ஆளோட என்னால நான் பெரிய ஆளு என்ன சொல்ல பெரிய சம்டைஸ் என்னால் ஒர்க் பண்ண முடியல காரணம் என்ன அவங்க கேட்டுப்பாங்களான்னு எனக்கே பயம் பட் நம்ம புதுசாக போய் சேரும்போது அது ஒரு கிவ் அண்ட் டேக் தான் சார் சினிமா எல்லாரும் எல்லாரோட ஒர்க் கரெக்டாக பாத்துட்டோம்னா கண்டிப்பா அவுட் புட் நல்லா இருக்கும் சார் அதில் கருத்து வேறுபாடு இருக்கும் சார் இன்னொன்னு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்டுன்னு ஒரு பத்து பேருக்கு என்னன்னு நினைக்கிறோமோ அதுலேருந்து வெளியே போகும்போது ஒரு படம் வந்து அங்கே வெளியே போகும்போது உண்மையாவே தெரியும் எங்களுக்கு பொலிட்டிக்கல் என்ன ரைட் மாரல் என்ன ரைட்ன்றவங்கிறது ஒரு பத்து பேருக்கும் உட்காந்து அதை டிசைட் பண்ண முடியல சார் அது சம்டைம்ஸ் சேலஞ்சிங்கா இருக்கும்

கரெக்டா இருக்காது அந்த டிசிஷன் கரெக்டா தானே வந்திருக்கு அதுவும் டிசைட் பண்ணி தான் எடுத்திருக்கோம் அதை நான் இப்போ யோசிச்சு பாரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு டூட் சாங் வச்சிருந்தேன் நான் இல்ல ஒரு சாங் லவ் சாங் வச்சிருந்தேன் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் சோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்க இருக்கு அதெல்லாம் இருக்கு சினிமாக்காக சார் இல்ல இல்ல அது படத்தோட பேசிங்ல உங்களுக்கு இன்னும் ஸ்டாப் ஆயிருக்கும் சோ அது இருக்கு இருந்தது பட் அதனால தான் அது சிங்கிளா ரிலீஸ் பண்ணிருக்கோம் சார் பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருக்கும் ஐ எம் த கைன்னு ஒரு சாங் சோ அது வந்து அதோட ஒரு எக்ஸ்டெண்டெட் வருஷன் தான் சார் அது சொல்லுறாங்க சார்

फ़रदा बकार्ती की फ़ोन मुनि के हैं। इस इकरम अपना, फ़रदा अपना। विष्णु शाहज़र को केली। सर इके सर ये ही। सर, तेरे मालूम है, पतंगल सिंह माला पातिने सिंह है। रुम्बे एक्सपीरियंस टा ना प्रोड्यूसर से वंदे, अत्तलीकरां रुम्बे देश थग टू गिव अप अ प्रॉफिटेबल, सक्सेसफुल बिज़नेस औ அக்கும் சீ दट மூணு படமோ நீங்க வந்து கண்டினியூசா வந்து இவ गिवन a ப்ராப்பர்ட்டி வாட் யூ アドவைஸ் தி புரோデューஸர்ஸ் ஐ கே தி நியூ புரோデューஸர்ஸ் অর தி எக்ஸ்பீரியன்ஸ் புரோデューஸர்ஸ் வேர் டு தேர் ஃபெயில் சார் アドவைஸ் கொடுங்கலாம் நான் சொல்லலாம் பட் இட் பீஸ் a நான் சோ so, a வந்து நான் புரோデューஸர் சொல்ல மாட்டேன் இங்க இருக்குற ஹீரோஸ்க்கு ஆக்டர்ஸ்க்கு அவங்களுக்கு தான் சொல்றேன் கொஞ்சம் சம்பளம் கம்மியா வரும் சார் அப்ப அத வந்து மேக்கிங் பேய் சல போடணும் அவ்வளவுதான் நான் சொல்லணும் ஆசைப்படுறேன்

அனிதா திருப்பி வர்றதுன்னா செவன் ஃபைவ் அனிதா திருப்பி வந்தா எப்படி இருக்கும் அதுதான் அது வந்த மாதிரி ஒரு இருக்கு நீங்க பண்ணீங்களா பண்ணலையா இருந்தா எப்படி இருக்குன்னு ஒரு சீன் பண்ணீங்களா பண்ணலையா

சார் அப்பா ஜென்ரலாகவே ஒரு மூவி பஃப் தான் சார் எல்லா படமும் பார்ப்பாரு எஸ்பெஷலி பையன் படம்னா ரொம்ப ரசிச்சியாக பார்க்குறாரு அண்ட் அவர் வந்து ஒவ்வொரு வாட்டி அந்த போலீஸ் கேரக்டர்ஸ் பண்ணும்போது ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாரு ஏன்னா இப்போ நான் வந்து இந்த படத்துக்கும் ஒரு போலீஸ் ஷோ போட்டேன் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த படத்தை அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து படம் பார்த்தாங்க அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னு அவங்களுக்குள்ளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அண்ட் அவங்க சொன்னது என்னன்ன ஒன்றுமே பண்ணிருக்க முடியாது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஒவ்வொரு வீடியோக்கும் ஸோ நீங்கள் எடுத்த அப்ரோச் ரொம்ப ரைட்டாக இருக்குன்னு சொன்னாங்க அண்ட் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ஒரு உண்மையான போலீஸ் ஆஃபீஸர் இதை சொல்லும் போது அது கரெக்டாக இருந்தது எனக்கு அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தாங்க அண்ட் அப்பா வந்து இஸ் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் மீ என் கரியர்ல நான் டவுனாக இருக்கும்போது கூட அவர் தான் என்ன தட்டி திருப்பி இல்லை வாக்கிய டோன்ட் ஃபைட் இட் அவுட் அப்படின்னு சொல்லுவார் இப்போங்க அண்ட் ஐ திங்க் வெரி லக்கி அண்ட் நீங்கள் பார்த்த சினிமா ஹீரோஸ் ஸ்க்ரீனில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நான் வந்து நேர்லேயே நிறைய பார்த்துருக்குறேன் இன்னைக்கு போலீஸுங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆயிடுச்சு நான் சின்ன வயசுலேருந்து இருக்கிற போலீஸ்காரே அந்த போலீஸை நான் நேரில் பார்த்துருக்கேன் ஸோ அது ஒரு பயங்கரமான ஒரு இன்னைக்கு அது ஒரு உண்மையான லைஃப்ல அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆஃப்ஸராக இருக்க முடியுமான்னு தெரில அந்த டைமில் இருக்கிறவங்கலாம் எனக்கு சோஷியல் மீடியா வந்ததுனால ஏதாவது சின்ன விஷயம் பண்ணாலும் தப்பு யார் மேலே இருக்குன்னு தெரியாமல் ஒரு ஆஃபீஸர் தான் தப்புன்னு சொல்லி ப்ளேம் பண்ணிடுறாங்க ஈஸியாக அந்த காலத்தில் அப்படி கிடையாது அண்ட் இட் வாஸ் வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் வெரி டைரக்ட் வெரி என்ன சொல்றது ஒரு பயங்கர தைரியம் வந்தது அந்த காலத்தில் ஐ திங்க் அதெல்லாம் நான் நேரில் பார்த்துருக்கேன் ஸோ அப்படி தான் வளர்ந்துருக்கேன் ஸோ அதனால ஒவ்வொரு கதாபாத்திரம் எடுத்து பண்ணும்போது போலீஸ் ஆஃபிசர்ஸா எனக்கு ரொம்ப புதுசாக இருக்கும் பட் இன்னமும் நான் பார்த்த அப்பா அப்படி ஒரு கதாபாத்திரம் நான் இன்னும் பண்ணல ஸ்க்ரீனில் அது ஒரு நாள் நான் கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அந்த ஒரு போலீஸ் ஆஃபிசர் நான் பார்த்துருக்கேன் அது ஒரு நாள் கண்டிப்பா நான் ஸ்க்ரீனில் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன் உங்களுக்கு ஒரு கேள்வி பொதுவாக வந்து இந்த படத்தை பார்க்கும்போது வந்து உங்களை விட ஹீரோன்னாக்க செல்வராகவன் தான் ஞாபகத்தில் வராது நீங்க வந்து ஒரு ஹீரோவா இருந்து ப்ரொடியூசரா இருந்து இன்னொரு கேரக்டருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன பெருந்தன்மை செல்வராகவன் டைரக்ஷன்ல அடுத்து நீங்க நடிக்க போறீங்களா இல்லை சார் அது என்னன்னு தெரியல சார் எனக்கு வந்து அந்த கதை கேட்கும் போது ஒரு புது எலிமெண்ட் வரும்போது எனக்கு அது தப்பா தெரியல சார் அது அது ஏன்னு கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல சார் பதில் தெரியாது பட் ஏதாவது புதுசா இருக்கணும் இன்னொரு கேரக்டர் டாமினேட் பண்ணாலும் அது தானே படம் பிடிச்சா ஓகே நம்ம டெம்பிளேட் பிலிம்ஸ்ல வரக்கூடாதுங்கிறது நான் பிலீவ் சார் நீங்க எல்லாமே ஒரு விஷயம் எதிர்பார்ப்பீங்களா சார் இந்த தான் இருப்போம் தான் இது பண்ணுவான் அதை நான் உடைக்கணும்னு ஆசைப்படுறது நல்ல சினிமா இருக்கணும் அவ்வளவுதான் நல்ல சினிமா கொடுக்கணும் நல்ல அனுபவம் கொடுக்கணும் தியேட்டர்ல எனக்கு அதுதான் சார் மெயின் இன்டென்ஷனா இருக்கு மற்றபடி நான் தான் எல்லா சீனையும் டாமினேட் பண்ணுவேன் நான் தான் எல்லா படத்திலும் இப்படி இருக்கணும்ன்றது நான் அந்த எண்ணத்தோட கதை கேட்கறது சார் பட் கண்டிப்பா நம்ம நம்ம சினிமாவில் வந்து ஹீரோஸை எக்ஸ்ட்ரா ஃபாலோ பண்றாங்க அது நான் புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணுவேன் பட் எல்லா படத்துலையும் ஏதாவது ஒரு ஒன்னு ரெண்டு கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர்ஸா இருக்கும் என் படத்தில் சார் அது மட்டும் கேரக்டர் மற்றபடி செல்வா சார் கிட்ட நான் முன்னாடி கேட்டிருக்கேன் பண்ணணும் ஆசைப்படுறேன் இது இன்னைக்கு இல்லை நான் மூணு நாலு வருஷம் முன்னாடி சார் சரி சார் சார் படம் பார்த்தோம் நல்லா இருந்துச்சு இப்போ கிளைமேக்ஸ் மாத்திருக்கீங்கன்னு சொன்ன சொல்லியிருந்தேன் சார் விஷயம் சார் இப்போ நான் எங்களுக்கும் ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சு கிளைமேக்ஸ்ல எல்லா கொலைகளையும் வந்து தற்கொலை விலையெல்லாம் வந்து அவர் கொள்ளையெல்லாம் மாத்திருந்தா கொஞ்சம் ஹியூமன் ஹியூமனிட்டி எங்க வெளியே வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்க யோசிச்சோம் அந்த மாதிரி ஏதாவது கிளைமேக்ஸ் இருக்கா சார்

இன்னும் கொஞ்சம் ரைட்டாக தெரியுது தெரியாது அந்த ஏரியா தான் நம்ம சேஞ்ச் பண்ணிருக்கோம் ஸோ பட் அந்த டெத்ஸ் அது கூட ரீசன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு இன்டென்ட் இருக்கு அந்த அவர் சொல்ற ஒரு ரீசன் இருக்கு இல்லையா அது அப்படிதான் இருக்கும் சார் அது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் பட் இந்த படத்துல பிகினிங் இருக்கு பிகினிங் சில விஷயங்கள் நம்ம காட்டியிருக்கோம் அது ஆக்சுவலா இப்போ இந்த எக்ஸிஸ்டிங் கிளைமேக்ஸ்ல அது கொஞ்சம் அது ஏன்னு ஒரு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு அது கூட நம்ம கனெக்ட் பண்ணிருக்கோம் அப்பதான் இப்ப அந்த கதை கம்ப்ளீட்டா இருக்கும் அந்த பிகினிங் விஷயம் எண்டில் அதை திருப்பி கனெக்ட் பண்ணும்போது தான் ஓகே இதனால இந்த விஷயம் கூட வரும் அதுதான் பண்ணிருக்கு சார் சார் இப்ப சார் மாதிரி அனிதா கிளைமேக்ஸ்ல வந்ததா பார்த்தேன்னு சொன்னாருங்க சார் அது வந்து ஏஐ வீடியோன்னு நான் நினைக்கிறேன் சார் நிறைய நெகட்டிவிட்டியான கிளைமேக்ஸும் கொஞ்சம் ட்ராஜடியான கிளைமேக்ஸ்லயும் இப்ப ஏஐல மாத்திட்டு இருக்காங்க சார் ஆடியன்ஸோட சாட்டிஸ்பேக்ஷனுக்காக ஆக்சுவலி அதை பார்த்தா எனக்கு பிடிக்கல சார் ஆனா இயக்குநர்களோட உணர்வுல வந்து ஏஐ மாத்தம் இருக்கு சார் நீங்க அதை எப்படி நினைக்கிறீங்க சார் பர்தி வீரன்ல பிரியாமணிக்கு எதுவும் ஆகாத மாதிரி காமிச்சிருக்காங்க நிறைய படங்கள் வந்து இயக்குனர்களோட உணர்ச்சியா ரொம்ப பாதிக்கப்படுது சார் இப்ப அந்த படத்தை நேசிக்கிற ஆடியன்ஸும் ரொம்ப பாதிச்சிருக்காங்க சாட்டிஸ்பேக்ஷன் ஆகிற மாதிரி கிளைமேக்ஸ்ல ஏஐல போயிட்டு இருக்கு சார் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தவறான ஒரு இது ஸோ அது இங்கே மட்டும் இல்லை அங்கேயும் ஹாலிவுட்லேயும் நடக்குது ரொம்ப தவறான இதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஒரு படம் படத்தோட அப்படியே விட்டுறணும் என்ன கிளைமேக்ஸோ எதுவோ இப்போ ஒத்துக்கிட்டோமோ இல்லாத அப்படியே விட்டுடணும் யாருக்கும் மாற்றக்கூடாது யாருக்காக நான் கிளைனா ஆரியானோட கிளைனா எடுத்து ஏஏ மாறுச்சு

சமந்தி அவருங்களே சிதுகுரோ